முன்னூறு முப்பதில் ஈர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் ஐந்தாம் தந்திரம் பத்தாவது அத்தியாயம் சகமார்க்கம் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி இரண்டு என்று சிந்திக்கின்றோம். மனித உடல் பத்து விதமான இன்டர்னல் இன்டர்லிங்கை வச்சு ஒர்க் பண்ணது. உயிரியல், வேதியியல், உடலியல், மின்சாரம், வெப்பம், அழுத்தம், வாயு, ஒளி, காந்தம், நீர் இவற்றினுடைய கூட்டு கலவையாகத்தான் மெட்டீரியலா பார்க்கும்போது, சயின்டிபிக்கா பார்க்கும்போது உடலுடைய இயக்கங்கள் அமைந்திருக்கின்றன. ஆனா நாயனார் சொல்றாரு, ஆதார சோதனை ஆனாடடி சுத்திகள் மேதாதி ஈரண்டு கலந்தது விண்ணொளி போதாலயத்து புறன் கரணம் புத்தி சாதாரணம் கெட்ட லஞ்சக மார்க்கமே அப்படின்றாருங்க. அப்ப யோக நெறியான சகமார்க்கத்தை பத்தி பேசுறாரு. அதாவது இறைவனை தோழனாக கொள்ளக்கூடிய வழிமுறையை பத்தி பேசுறாரு இங்க. ஆதார சோதனையால் நாடி சுத்திகள். அப்ப இங்க சாதனை மூலம் உடலுக்குள் இருக்கின்ற ஆறு ஆதார சக்கரங்களை ஆராய வேண்டும்ன்றாருங்க இங்க. இப்ப நம்ம சொன்னது பிசிக்கலா மெடிக்கலா சொல்லக்கூடிய விஷயங்கள். அது நம்ம வந்து மெய்ஞானத்தின் மூலமாக இந்த உடலை ஆராயும் போது ஆறு ஆதார சக்கரங்களை நம்ம ஆராய்ந்து அதன் வழியாக உடலுக்குள் இருக்கின்ற நாடிகளை சுத்தம் செய்து அந்த நாடிகளோடு மேதைக்கலை முதலாகிய பதினாறு கலைகளையும் கலந்து விண்ணில் இருக்கின்ற ஒளி வடிவமான இறைசக்தியானது கலக்கப்பெறுகின்றது அப்படின்னு ஒரு சூட்சுமத்தை, மிகப்பெரிய சூட்சுமத்தை நம்ம சொல்றாருங்க. ஏன்னா மேல பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவுல குடிகொண்டுள்ள இந்த உடம்பும் எப்படி லிங்க் ஆகுது அப்படின்ற ஒரு கான்செப்டை இங்க சொல்றதா உணர்றேன் நான். அதோட இல்ல, அறிவனை ஆலயமாக இருக்கின்ற உடலுக்குள் உள்ள புலன்கரணம் புத்தி, அதாவது ஐந்து க புலன்களும் அப்புறம் நான்கு கரணங்களும் சேர்ந்து இந்த இயல்பான செயல்களை இழந்து அதனுடைய செயல்களெல்லாம் மறந்து இறைநிலைகளை பெறுகின்றன. அப்படி ஆஹ் இந்த நான்கு கரணங்கள், ஐந்து புலன்கள், இதோட இல்லாம பதினாறு கலைகள், இவ்வளவும் is detached from the body, is to attached to the God அப்படின்றதுதான் இதோட மெயின் கான்செப்டா உணர்றேன் நான். சாதகர்கள் வந்து இது எப்படி பெறலாம் அப்படின்னு சொன்னோம்னா, யோக பயிற்சியின் மூலமாக ஆறு ஆதார சக்கரங்களை ஆராயணுன்றாருங்க. ஏன்னா நம்ம சக்கரத்தை ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கிறோம், அதை ஆராய்ஞ்சி அதன் மூலமாக நாடிகளை சுத்தம் செய்து, இந்த ஒரு கான்செப்ட் வந்து புதுசா இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நாடிகளை சுத்தம் செய்கிறதுன்றது பிராணாயாமத்துல வரும். ஆனா இங்க நமக்கு என்ன சொல்றாருன்னா, ஆறு ஆதார சக்கரங்களை ஆராய்ந்து அதன் மூலமாக சுத்தம் செய்யணுன்றாரு. அப்படி செஞ்சதுக்கு அப்புறமா என்ன சொல்றாருங்கன்னா, மேதைக்கலை முதலான பதினாறு கலைகளோடு விண்ணில் உள்ள ஒளி வடிவமான சிவசக்தியோடு கலக்க செய்கிறார்கள் அப்படின்றாங்க. இந்த தோழமை அப்படின்றதுக்கு அந்த ஸ்டேஜில் உடலானது எப்படி இருக்கும் அப்படின்றத அவர் விளக்குறாரு. இதன் விளைவாக அறிவின் இருப்பிடமான உடலில் உள்ள ஐம்புலங்களும் நான்கு கரணங்களும் மற்றும் புத்தி ஆகிய தங்களின் சாதாரண சிவ சாதாரணமான தன்மைகளை இழந்து, அதாவது ஜீவத்தன்மையை இழந்து இறைவனுடன் தோழமை பூண்டு நிற்கின்றன. அப்ப மெயின் கான்செப்ட் என்னன்னா, சிவத்தன்மை அடைவது சகமார்க்கம் என்னும் யோக நெறி அப்படின்றாங்க. இந்த பதினாறு கலைகள் வந்து பாத்தீங்கன்னா ஆயுர்வேதிக்ல பதினாறு கலைகளும் நிரம்பி இருந்தாங்கன்னா முழுமையான மனிதனா. இந்த பதினாறு கலைகளை வந்து பதினாறு நாடிகளுடன் இணைக்கப்படுகின்றன அப்படின்னு சில புத்தகத்துல சொல்றாங்க. ஸோ இது ஒரு சூட்சுமமான விஷயத்த ரொம்ப டீப்பா நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பாடலாக தான் இருக்கு. மிக்க நன்றி. வாருங்கள் ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா, நன்றி. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் ஐந்தாம் தந்திரத்தில் சகமார்க்கம் பாடல் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி இரண்டு பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
ஆதார சோதனையால் நாடி சுத்திகள் மேதாதி ஈரன் கலா தத்து விண்ணொளி போதாலயத்து புலன்கரணம் புந்தி சாதாரணம் கெடலாம் சகமார்க்கமே.
ஆதார சோதனையால் நாடி சுத்திகள் மேதை ஆதி ஈரன் கலந்தது விண்ணொளி போத ஆலயத்து புலன்கரணம் புந்தி சாதாரணம் கெடல் ஆம் சகமார்க்கமே. பாடலை பதம் பிரிச்சு இப்படி சொல்லியிருக்கிறாரு சரவணன் ஐயா தளத்துல. இதற்கான விளக்கமாக சாதனைகளின் மூலம் உடலுக்குள் இருக்கின்ற ஆறு ஆதார சக்கரங்களையும் ஆராய்ச்சி செய்து அதன் வழியாக உடலுக்குள் இருக்கின்ற நாடிகளை சுத்தம் செய்து உடல் இயக்கத்திற்கு காரணமாக இருக்கின்ற மேதை கலை முதலாகிய பதினாறு கலைகளோடு விண்ணில் இருக்கின்ற ஒளி வடிவமான இறை சக்தியானது கலந்தது. அதன் பிறகு அறிவின் ஆலயமாக இருக்கின்ற உடலுக்குள் இருக்கின்ற ஐந்து புலன்களும் நான்கு கரணங்களும் புத்தியும் தங்களின் இயல்பான செயல்களை இழந்து இறைநிலையை பெறுவதே இறைவனோடு தோழமையாக இருக்கின்ற வழிமுறையாகும். உயிர்களின் உடலின் இயக்கத்திற்கு காரணமாக இருக்கின்ற பதினாறு கலைகள்: ஒன்று மேதைக்கலை, இரண்டு அருகீசக்கலை, மூன்று விடக்கலை, நான்கு விந்துக்கலை, ஐந்து அர்த்தச்சந்திரன் கலை, ஆறு நிரோதினி கலை, ஏழு நாதக்கலை, எட்டு நாதாந்த கலை, ஒன்பது சக்தி கலை, பத்து வியாபினி கலை, பதினொன்று சமணக்கலை, பனிரெண்டு உண்மனை கலை, பதிமூன்று வியோமரோகிணி கலை, பதினான்கு அனந்த கலை, பதினைந்து அனாதை கலை, பதினாறு அனாசிரிதை கலை. ஏற்கனவே நாம இதை முன்னாடி பார்த்திருக்கோம். ஒரு நினைவூட்டலா இப்ப நாம மறுபடியும் பார்ப்போம். ஐந்து புலன்கள்ங்கிறது கண் பார்த்தல், காது கேட்டல், மூன்று மூக்கு நுகர்தல், வாய் பேசுதல், தோல் தொடுதல். நான்கு அந்த கரணங்கள் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இதை நாம ஏற்கனவே பார்த்தோம். இது சரவணையா தளத்துல கொடுத்திருக்கிற விளக்கம். அருணை வடிவேல் முதலியார் கொடுத்திருக்கிறதுலையும் பார்ப்போம். சிவயோகத்தில் ஆறு ஆதாரங்களிலும் சிவனது நிலைகளே காணுதலால் உணர்வை உண்டாக்கும் நாடிகள் நல்லனவாகும். மேதாக்களை முதலிய பதினாறு கலைகளின் முடிவில் பரவெளியில் விளங்கும் ஒளியாகிய சிவம் தோன்றும். சீவபோதம் ஒடுங்கி பஞ்சேந்திரியங்கள் அந்த கரணம் இவையும் சீவத்தன்மை கெட சிவத்தன்மையை பெறும். அதனால் அவ்யோகம் சகமார்க்கமாகுவதற்கு தடையில்லை. இதன் குறிப்புரையாக சுத்தி பட்டனவற்றை சுத்தி என்றார். இதன் பின் ஆவெனும் பயனிலையும் விண்ணொளி என்பதன் பின் தோன்றும் என்னும் பயனிலையும் எஞ்சி நின்றன. ஆலயம் என்பதும் ஒடுக்கம் என பொருள் தரும். சாதாரணம் பொதுமை. சகமார்க்கத்தே என்பதனை முதலில் வைத்து உரைக்க சகமார்க்கமே என்பது பாடமன்று. இதனால் சிவயோகத்தின் பயன்கள் பலவும் கூறி அது சகமார்க்கமாதல் விளக்கப்பட்டது அப்படின்னு இந்த பிரதியில கொடுத்திருக்கிறாங்க. கௌரியம்மா வணக்கம் அம்மா, பாருங்கள்.
நன்றிங்கய்யா. நிறைய தகவல்கள், நிறைய விளக்கங்கள் கொடுத்தீங்க. மிக்க நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி இரண்டு. ஆதார சோதனையால் நாடி சுத்திகள் மேதாதி ஈரன் கலாந்தத்து விண்ணொளி போத ஆலயத்து புலன்கரணம் புந்தி சாதாரணம் கெடலாம் சகமார்க்கமே. Translation. In Sagamarga, by investigating the Adharas, the nadis are purified. By merging with the sixteen kalas, starting from Medha, the light at the end is realized. The ordinary nature of the sense and motor organs and the knowledge faculty are relieved at the temple of consciousness. ஆதார சோதனையால் நாடி சுத்திகள். ஆஹ் நம்ம சகமார்க்கம் பார்த்துட்டு இருக்கோம். சகமார்க்கம், யோக மார்க்கம். உம் ந- நிறைய விளக்கம் நல்லா கிடைச்சிருக்கு நமக்கு. அஹ் அதே தான் நானும் இதில் வேற இது எனக்கும் தெரியல, அந்த இதுதான் நானும் என்னோட இதில் சொல்கிறேன். யோக மார்க்கம்ன்றதுல என்னென்னலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிராணாயாமம் வரும், தியானம் வரும், அப்புறம் ஆசனங்கள், யோகாசனங்கள் அதெல்லாமும் வரும். இதெல்லாம் வ வச்சு தான் நம்ம வந்து பயிற்சி பண்ணி நம்ம உடலை சுத்தம், உடலையும் அந்த சூக்கும உடலாக இருக்கிற அந்த உடலையுமே ரெண்டுத்தையுமே நம்ம வந்து அஹ், சுத்தம் பண்ணும்போது நம்மளால சிவத்தை அடைய முடியும். ஏன்னா இந்த இந்த யோகத்து மூலமா தான் நம்ம கர்ம வினைகளையும் நீக்க முடியும் அப்படின்றது. அது இந்த சக்கரங்கள் பேலன்ஸ்டா இல்லாத நமக்கு ஏ ஏழு சக்கரங்களையும் அந்த பேலன்ஸ்டா இல்லாத இருக்கிறதுனால தான் நமக்கு அந்த அஹ், நமக்குள்ள இருக்கிற மன தூய்மை இல்லாத நிலை இருக்கு. அ- அதெல்லாத்தையும் நம்ம வந்து இதை இதுல இறங்கி செய்யறது தான். நம்ம உடம்புக்குள்ளேயும் அந்த சூக்கும உடல்லையும் நம்ம இறங்கி என்னென்ன பிரச்சனைன்னு பார்த்து அதை சரி செய்யறது. அஹ் எப்படி கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி தான். ஒரு இப்போ ஒரு வாட்டர் பம்பில் அடைப்பு ஏற்பட்டிருக்குன்னா அந்த அடைப்பை எடுக்கிறது. அஹ் அந்த ஃப்ளோ தண்ணி சரியாக அந்த இடத்துல போகலை அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃபோர்ஸாக அந்த இடத்துல தண்ணி அடிக்கும்போது அந்த இது கிளியர் ஆகும் இல்லையா? அந்த மாதிரியான ஃபிசிக்கலாக நம்ம இறங்கி அந்த வேலை செய்கிறது. எ எங்கே பிளாக் இருக்குது, எங்கே பேலன்ஸ்டாக இல்லை, நம்ம சக்கரங்கள் எங்கே வந்து சமநிலையில் இல்லையோ அதுக்கு எனர்ஜி கொடுத்து அதை வே வேலை செய்ய வச்சு அதை வந்து சமமாக்கி ஆஹ் அடுத்த அடுத்த நிலைக்கு நம்மளை கொண்டு போகிறதுக்கான அஹ், வேலை செய்கிறது தான் இந்த யோக பயிற்சி எல்லாம் நமக்கு கொடுக்குறாங்க. அந்த யோக பயிற்சியிலலாம் நம்ம கற்றுக்கிறது. அந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆதார சோதனைகள், நமக்கு இருக்கிற அந்த மூலாதாரம்ல ஆரம்பித்து சகஸ்திர தலம் வரைக்குமே இருக்குது. அதுக்கான பயிற்சி முறைகள்லாம் யோகாசனத்துலேருந்தே வந்துடும். சூரிய நமஸ்காரம் கூட சொல்லுவாங்க, அதில் பன்னெண்டு ஆசனம் இருக்கும். அது அத்தனையுமே வந்து உங்களோட ஆதாரத்துக்கு எனர்ஜி கொடுத்து அதை சமநிலைப்படுத்துறதுக்காக இருக்குன்னுவாங்க. அப்புறம் ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் நமக்கு வந்து யோகாசனங்கள் இருக்கு, யோக பயிற்சிகள் இருக்கு. அதே மாதிரி பிராணாயாமமும் இருக்கு. அந்த ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் பிராணனை செலுத்தி அதுக்கு எனர்ஜி கொடுக்குற விஷயமும் இருக்கு. அதையும் தாண்டி தியான முறை, சக்கர தியானம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சக்கரத்துக்கும் நமக்கு வந்து ஒரு ஒரு தெய்வத்தையும் வச்சு அதுக்கான மந்திரம், அதுக்கான கலர், அது எல்லாத்தையும் தியானத்துக்கு கொண்டு வந்து அந்த சக்கரத்தை இயக்குறது. இப்படி பல வழிமுறைகள் இருக்கு யோகத்திலே. வந்து அந்த சக்கரத்தை நம்ம வந்து எனர்ஜி கொண் என்ன பிரச்சனை இருக்கோ அது அதை நீக்கி அதை வந்து முழுமையாக தூய்மையாக்குற விஷயத்துக்கான பயிற்சி முறைகள் நிறைய விஷயம் அதில் இருக்கு. அதை கொண்டு நம்ம தூய்மையாகி இறைவனை அடையிறது தான் இந்த சகமார்க்கம். அதில் வந்து இந்த ஆதார சோதனையால் அந்த ஆதாரத்தை வந்து நம்ம சரி பண்ண சரி பண்ண அதுக்கு எனர்ஜி கொடுத்து தியானம் மூலமாகவும் அந்த நீங்கள் அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி ஒரு தியானம் பண்ணும்போதும் அந்த இதுக்கு எனர்ஜி கூடும். அது மூலமாக அதுக்கு எனர்ஜி கிடைச்சி அது நல்லா ஒர்க் ஆகும் போதோ அந்த மாதிரி நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வினைகளும் அப்போ தான் நம்மளை விட்டு போகும். அந்த கர்ம வினைகளும் நம்ம நம்மளை விட்டு போகும். நம்ம கொண்டு வந்திருப்போம் பல கர்ம வினைகள், அதெல்லாம் ஒவ்வொரு சக்கரங்கள்லாம் பிளாக்காக ஸ்டோர் ஆகிருக்கும். ஒரு விஷயம் ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து கோபம் பெருசாக இருக்கலாம், பயம் பெருசாக இருக்கலாம். இதெல்லாம் பேலன்ஸாக இல்லாதனால தான் அந்த இடத்துல சிவத்தன்மையை நம்ம கொண்டு வரும்போது தான் அதெல்லாம் பேலன்ஸாக ஆகும். அது மாதிரி செய்கிறதுனால என்ன ஆகும், நாடி சுத்திகள் ஆகும். நாடி வந்து இந்த இடகலை பிங்கலை என்ற நாடி சுத் சுத்தமாக ஆனாதான் அந்த சு சுழுமுனைன்ற நாடி வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகி நம்ம அந்த குண்டலினி சக்தி நல்லா மேலே போக முடியும். இந்த ஆதாரத்துலலாம் வந்து பிளாக் இருக்குன்னா மூச்சு வந்து பேலன்ஸ்டாக இருக்காது. அந்த மூச்சும் சரியானாதான் அந்த நடுநிலை நடுநிலை சுவாசமான அந்த இதுவும் ஓப்பன் ஆகும், நாடியும் ஓப்பன் ஆகி நமக்கு வந்து இறைவன் வரைக்கும் அது போகவும் முடியும். அதனால அந்த விஷயங்கள்லாம் அவங்க செஞ்சு மேதாதி ஈரன் கலாந்தத்து விண்ணொளி, இந்த பதினாறு கலைகள் சொல்றாங்க. சோடச கலா பிரசாத கலை அப்படின்றத சொல்றாங்க. இதை இதை வந்து இதுவும் வந்து என்னன்னா தியான முறைகள் மூலம் அந்த நமக்குள்ள இருக்கிற கான்சியஸ்னஸ் இருக்கு இல்லையா, அதாவது அவேர்னஸ்ங்கிறது அந்த சிவ சிவத்தன்மை, நமக்குள்ள இருக்க கவனமா இருக்கிறது வந்து நிலா மாதிரி இருக்கிற ஒரு விஷயம். அந்த நிலவை வந்து இன்னும் முழுசா பிரகாசமாக்குற தியான முறை தான் வந்து இந்த க இந்த பதினாறு கலைகளை நம்ம பயிற்சி பண்றது. அப்ப நமக்குள்ள இருக்கிற அந்த கவனங்கிறது வந்து இன்னும் தெளிவாகி தெளிவாகி அந்த பௌர்ணமி நிலவாகவே நம்ம மாற வைக்கிறது. அதுக்கான பயிற்சி முறைகளும் இருக்கு. அந்த பயிற்சி முறைகளையும் நம்ம வந்து குரு மூலமா நம்ம கத்துக்கிட்டு அந்த இதையும் கலாந்தத்து, கலாந்தத்துன்னா இந்த க யோகா கலையோட அந்தம், மேதை மேதைன்றதுல ஆரம்பிக்கிற அந்த பதினாறு இது வந்து அந்த யோகக்கலை அந்தம் வரைக்கும் நம்ம முழுமையா அந்த பயிற்சியை முடிச்சோன்னா விண் ஒளி நம்மள இறைவன் இறைவனையும் நம்மளால காண முடியும். முதல் நிலையா இருக்கிற அந்த ஆன்மாவையும் தரிசிக்க முடியும். அதுக்கும் மேலையும் சிவத்தையும் நம்மளால தரிசிக்க முடியும். அந்த பயிற்சி முறையும் இருக்கு. நம்மளோட கவனத்தையும் ஆஹ் முழு நில முழு நிலவா ஆக்குற பயிற்சி முறையும் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சூரியனாக இருக்கிற இறைவனையும் நம்ம இந்த முழு நிலவா ஆன பிறகு நம்ம அதையும் உணர முடியும். ஏன்னா அந்த இடத்துல நமக்கு நல்ல தெளிவு, ஞானம் எல்லாம் வந்துடுறதுனால, அந்த ஆக்ஞா சக்கரத்தை தொட்டுறதுனால அதுக்கு அடுத்த நிலையான சிவத்தையும் நம்மளால பார்க்க முடியும். போத ஆலயத்து புலன்கரணம் புந்தி. இதுக்கப்புறம் அந்த விண் ஒளி நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா போதாந்தம் தான், அதாவது ஞானம். இது வரைக்கும் நம்ம பயிற்சியிலே இருக்கிறோம். நம்ம உடலை வந்து தூய்மை பண்ணி, நம்ம சக்கரங்களை தூய்மை பண்ணி, நாடியெல்லாம் தூய்மை பண்ண ஞானமும் கிடைக்க, இறைவனையும் உணர, அதுக்கப்புறம் அந்த ஞானத்தால என்ன ஆகும் அப்படின்னா இந்த உடம்பு கோயிலாகவும் மாறும். சாதாரண உடம்பா இருந்தது பல தூய்மை இல்லாத விஷயங்களா உள்ள நம்ம இங்க தூய்மைங்கிறது வந்து என்ன அப்படின்னா மன தூய்மை தான். இத்தனையும் நம்ம எதுக்கு செய்யறோம் அப்படின்னா இதை இது எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சிருக்குது. நம்மக்கிட்ட எல் நம்மக்கிட்ட இருக்க எல்லாருக்குமே ஒரே இறைவன் தான் இருக்கிறாரு. ஒரே அளவு தான் எல்லாமே இருக்கு. கவனமும் ஒரே அளவு தான் இருக்கு, அவேர்னஸும் ஒரே அளவு தான் இருக்கு. நமக்குள்ள வந்து எல்லாமே ஒரே அளவு தான் இருக்கு. எது வந்து நம்மளை மறைச்சி இருக்குன்னா நம்மளோட மனம் தான் ம மறைச்சிட்டு இருக்கு எல்லாத்தையுமே. இந்த மனதை தூய்மை பண்றது தான் இத்தனை வேலை பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. இந்த யோகமாக இருக்கட்டும், இதை அன்பால மனதை நிரப்புறதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த மனதை தூய்மைப்படுத்துற விஷயம்தான். அப்போ வந்து அந்த நம்ம உடம்புன்றது கோயிலாக மாறும். புலன், கரணம், புந்தி இதெல்லாம் சாதாரணமாக வேலை செய்யாது. புலன் வந்து இப்போ ஐம்புலன்கள் வழியா நம்ம எதை பார்க்குறோமோ அதை செய்வோம், எது வேணும்னு நினைக்கிறோமோ அதை போய் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இது வரைக்கும் மனிதனுக்கான விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்த விஷயம் வந்து மா மாறி நம்ம வந்து அந்த இறையருள் நமக்குள்ள அந்த தெளிவு கொடுத்த உடனே அந்த நிலையிலேருந்து நம்ம பார்க்கும்போது அந்த விஷயம் என்னன்னு உண்மையாக நமக்கு புரிய வரும். இப்போ ஒருத்தவங்க அப்படிதான் சாதாரணமாக நம்மளை கோவப்படுறாங்கனாலும் அது எதனால கோவப்படுறாங்க, என்ன என்னட்ட இருந்து என்னனால கோவப்படுறாங்களா, இல்லை அவங்கள்ட்ட இருக்க ஏதோ ஒரு கஷ்டத்தினால அவங்களுக்கு அந்த கோவம் வருதா, அவங்க நிலை என்ன, இதுல உண்மை நிலை என்னன்றது எல்லாத்துலேயுமே புரியும். எல்லாத்துலேயுமே சிவம் தெரிவாரு அப்படின்றது என்னன்னா எல்லாத்துலேயுமே உண்மையும் தெரிய வரும், எல்லாத்துலேயுமே அன்பும் தெரிய வரும், எல்லாத்துலேயுமே ஆற்றலும் நமக்கு நல்லா கூடி வரும். சக்தியும் அங்கே இருப்பாங்க, சிவமும் அங்கே இருப்பாங்க. சக்தியும் சிவமும் அங்கே இருக்கப்ப ஞானமும் ஆற்றலும் தெளிவுமே நம்ம வந்து வர்றதுனால நம்ம ஐம்புலன்களும் நம்ம எதை பார்க்கணுமோ அதை தான் பார்ப்போம். எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு அதுபடி நட நடக்க மாட்டோம். எதை கேட்கணுமோ அதை தான் கேட்போம்.
இது தேவையில்லை தேவைன்றது தெரியும், நிதானம் வந்துடும். அந்த ஸ்பேஸுங்கிற அந்த சக் சிவம்ங்கிற ஸ்பேஸ் நமக்குள்ள வரும்போது இது கேட்க வேண்டிய விஷயம் தானா, இது பார்க்க வேண்டிய விஷயம் தானான்றது புரிய வரும். நம்மளை மீறி எதுவுமே நமக்குள்ள போகாது. ஒரு நம்ம சாப்பிட்ற சாப் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, ஒரு வா கூட உங்க உங்களை உங்களுக்கு தெரியாம உள்ள போயிடாது. ஒவ்வொரு வாவும் ஒரு ஒரு ஸ்பூனுமே நீங்க சாப்பிட்ற ஒவ்வொரு வாய் சாப்பாடுமே வந்து உங்களை உங்களை தாண்டி போகாது. ஒவ்வொரு எண்ணமும் உங்களை தாண்டி போகாது. உங்களுக்கு வர எண்ணங்கள் எல்லாமே வந்து உங்களை மீறி உள்ள போயிடாது. அந்த இடத்துல ஸ்பேஸ் வரும். இப்ப வந்து நமக்கு எண்ணம் வருதுன்னா உடனே அது உணர்ச்சிக்கு கொண்டு வந்துடும். உணர்ச்சி வந்து நம்ம செயலாக்கிடுவோம். அப்படி இல்லை, செயலுக்கு ப சில நேரம் வந்து செயல்ல இருக்கும்போது தான் ஓ இந்த எண்ணம் வந்ததுனால தான் நம்ம அந்த செயலை செய்யறோமா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த இவ்வளோ வேகமா நடக்கிற இடத்துல எல்லாம் ஸ்பேஸ் வந்துட்டப்ப நிதானம் வந்துடும். அந்த தெளிவு வந்துருச்சுன்னா ஓ இது தேவையா தேவையில்லையா நமக்கு யோசிக்கிற அந்த ஸ்பேஸ் நமக்கு கிடைச்சிரும். அந்த சிவமாக இருக்கிற அந்த ஸ்பேஸ் நமக்கு கிடைக்கும் போது எண்ணம் வர இடத்துல உங்களுக்கு தெளிவு இருக்கிறதுனால, விழிப்பு நிலை மேலோங்கி இருக்கிறதுனால அந்த எண்ணம் வர்றதே தெரிஞ்சிரும். அந்த இடத்துல நம்ம ஸ்பேஸ் இருக்கிறதுனால இது தேவையில்லாத எண்ணம் நம்ம அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுவோம். அப்ப நம்ம வினைகளையும் சே சேர்த்துக்க மாட்டோம். இது இப்போ ஒரு விஷயம் நான் செய்ய போ செய்ய சொல்லி என் எண்ணத்துல வருது அப்படின்னா அது தேவையில்லாத எண்ணம் வரும்போதே நான் நிறுத்திட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வினைகள் செய்ய தேவையில்லை, இது தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம். ஆனா அந்த எண்ணம் வந்து எனக்கு உணர்ச்சியாக உள்ள வந்து நான் அந்த உடனே நான் அதை போய் செயலை செய்யும் போது இங்க வினைகளும் சேர்க்கப்பட்டுட்டே இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம இந்த ம மனது தூய்மையாகி நமக்கு அந்த விழிப்பு நிலை மேலோங்க மேலோங்க தான் இது நம்ம நமக்கு சாத்தியமாகும். இந்த இதெல்லாம் கிடைத்த பிறகு இது எல்லாம் சாதாரணமாக இருக்காது. நமக்கு இந்த மனம் புத்தி சித்தம் அகங்காரமும் அதோட தன்மைக்கு மா சிவத்தன்மைக்கு மாறிடும். ஐம்புலன்களும் நம்ம அதுல இருந்து வாங்குற விஷயத்துலயும் சிவத்தன்மை இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் பார்க்க மாட்டோம், எல்லாத்தையும் கேட்க மாட்டோம். எல்லா எது நமக்கு தேவையோ அதை மட்டும்தான் உள்ள போடுவோம். எல்லா செயலையுமே செய்ய மாட்டோம். நமக்கு தேவையான செயல் எது, நம்ம இறையை நோக்கி போகிற செயல் எது, அந்த செயல் மட்டும்தான் நம்ம செய்வோம். அந்த மாதிரி எல்லாமே மாறி அது சாதாரணன்ற நிலையில இல்லாம இருக்கும்போது அந்த மாதிரி ஆக்குற விஷயம்தான் சகமார்க்கம். இது நமக்கு பயிற்சியாக நம்ம வந்து செஞ்சுக்க முடியும். ஒரு விஷயத்த கிளீன் பண்ணணும்னா நம்ம இறங்கி ஒரு ப்ரஷ் போட்டு கிளீன் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரியான வேலை செய்யறது. நம்ம நம்ம உடம்புக்குள்ளேயும் நம்ம சூக்கும உடம் உடம்பா இருக்கிற அந்த நாடி, பிராணன், சக்கரங்கள் இதெல்லாம் இறங்கி நம்ம ப்ரஷ் போட்டு கிளீன் பண்ற மாதிரி பண்றதுதான் இந்த பிரா பிராணனை வச்சும் எனர்ஜியை வச்சும் நம்ம கவனத்தை வச்சும் நம்ம சுத்தம் பண்றது.
அப்படி சுத்தம் பண்ணும்போது நம்ம வினைகள் எல்லாமும் போகும். அதே சமயம் விழிப்பு நிலையும் மேலோங்கும். இனிமேலும் நம்ம வினைகளை சேர்த்துக்காத நிலைக்கு நம்மள இறைவன் வந்து அந்த தெளிவை கொடுத்துருவாரு. நம்மளோட செயல் ஐம்புலன்களால நமக்கு என்னெல்லாம் கொண்டு வரணும்னு இருக்கோ அது எல்லாமே சிவ சிவமாக நம்ம வந்து கேட்கறது சிவமாக இருக்கும், பார்க்கறது சிவமாக இருக்கும், செயல்ற செய்யற விஷயமும் அதுல சிவத்தன்மை இருக்கும். இப்படி நம்ம மாறுற விஷயம் வந்து எங்க நடக்கும் அப்படின்னா இந்த யோகத்துலதான் நடக்குது. அதுதான் இந்த பாடல்ல சொல்றதா நானும் பாக்குறேன். அனைவருக்கும் நன்றி. யாரும் வரல. கிருத்திகாமா இருக்காங்க.
அஹ் அவங்க லிசனிங் போட்டிருக்காங்கம்மா. ம். வேற யாரும் பவளமணி அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க.
நன்றிங்க ஐயா, நன்றி. வேற எதுவும் சொல்லணும்னா சொல்லலாம், யாராவது கருத்து சொல்லணும்னா, இல்லைன்னா நிறைவு செஞ்சுக்கலாங்க ஐயா.
நன்றி.
நன்றிங்க ஐயா.
நன்றி. நன்றி. ஐயா அழகேசன் ஐயா, நீங்க சொல்றீங்களா? நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி. அஹ் நன்றி கௌரி அம்மா. ரொம்ப ஒரு எளிமையா நேற்று சொன்ன மாதிரி ஒரு ரொம்ப எளிமையா நல்லா ஒரு இதா சொல்றீங்க. நன்றி நன்றி கௌரி அம்மா. நிறைவு செய்து கொள்வோம். திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிட்டு நின்று காலை எழுந்து கருத்தெறிந்தோதிரி ஞான தலைவனை நன்னுவர் என்று என்று கூறிய திருமலையின் கூற்றுக்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை கூறிய சான்றோர்களுக்கும் செவி கொடுத்து சிறப்பித்த மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாசம் நிகழ்வில் சந்திப்போம். ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.